மனித வாழ்வு மாண்பு பெறுவதற்கு வள்ளுவன் உலகிற்கு கொடையாக அளித்த 1330 குறட்பாக்களில் ஒரு சதவிகிதமாவது நம் வாழ்வில் பயன்படுத்தினால் போதும். வாழ்வில் வெற்றி சிறக்க வாழ்வோம். திருக்குறளில் மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து வழிகாட்டுதல்களும் இருந்தாலும் அவற்றில் முத்தாய்ப்பாக விளங்கும் வள்ளுவம் கூறும் கல்வியின் சிறப்பு என்ற தலைப்பில் உங்கள் முன் பேச வந்துள்ளவள் கிறிஸ்துராஜா பள்ளியில் 7ஆம் வகுப்பு பயின்று வரும் வளர்ந்து வரும் பேச்சாளர் A.ஆஷா பர்வீன். தமிழன்னையை அழகுபடுத்திய பாவலர்கள் பலர் இருந்தாலும் திருவள்ளுவர்க்கென தனி இடம் உண்டு. ஈரடி குறள்களால் உலகத்தின் அத்தனை மக்களுக்கும் சால சிறந்த கருத்துக்களை கூறும் வகையில் உலக பொதுமறை என்னும் திருக்குறள் என்னும் பேர் இலக்கியத்தை தமிழில் படைத்து தமிழன்னைக்கும் மகுடம் சூட்டி தமிழர்களை பெருமை கொள்ள செய்தவர் திருவள்ளுவர். திருக்குறளில் இல்லாத தத்துவங்களே இல்லை. திருக்குறள் அனைத்து நாட்டவராலும் அனைத்து மதத்தவராலும் உலக பொதுமறை நூலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதில் வியப்பேதுமில்லை. திருக்குறளில் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்னும் 3 பகுதிகளில் 133 அதிகாரங்களும் 1330 குறட்பாக்களும் உள்ளன. ஆயில் தொடங்கி இன்னல் முடிவடைகிறது. ஈரடியில் உலகத்தின் அத்தனை விடயங்களையும் உள்ளடக்கியது. மனிதனுடைய முழு வாழ்வுக்கும் பயன்படக்கூடிய அனைத்து விடயங்களும் இதில் உள்ளது. மனித இனம் தம்முடைய வாழ்க்கை முறையையும் பண்பாட்டையும் நற்பண்புகளையும் மரபுகளையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல அடிப்படை காரணியாக விளங்குவது கல்வி. நிலத்தை கிளறுவதற்கு கலப்பை பயன்படுவது போல கல்வி கற்றல் என்பது மனத்தை கிளறி திருத்தி பயன்படுவதாகும். கற்கும் நூல்களை குற்றமில்லாமல் கற்க வேண்டும். கற்றபின் கற்ற கல்விக்கு தக்கபடி நடக்க வேண்டும். இதனை கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற குறள் மூலம் நமக்கு எடுத்துரைக்கிறார். கல்வி என்பது அறிவின் வளர்ச்சி. கற்றவர் மனதில் அறிவு பெருக்கிக் கொண்டே இருக்கும். கிணற்றில் ஊற்றெடுக்கும் நீர் போல அறிவு வளர்ந்து கொண்டே இருக்கும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்ற குறள் அறிவின் வளர்ச்சியில் கல்வியின் பங்கு பற்றி கூறுகிறது. அழிவில்லாத செல்வம் கல்வி. கல்வி ஒன்றே உண்மையான மற்றும் அழிவில்லாத செல்வம். இது மற்ற எந்த பொருளையும் விட சிறந்தது. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற என்ற குறள் கல்விதான் அழியாத செல்வம் என்று தெளிவாக கூறுகிறது. கல்வி நம்மை காக்கும் அரண். கல்வி என்பது ஒருவரது அறிவை அழிவிலிருந்து காக்கும் கருவியாகவும் எதிரிகளிடமிருந்து காக்கும் அரணாகவும் அமைகிறது. அறிவச்சம் காக்கும் கருவி சர்வாருக்கும் உள்ளளிக்கலாகாத அரண் என்ற குறள் இதனை தெளிவாக விளக்குகிறது. கல்வி சமூக மேம்பாட்டுக்கு பெரிதும் உதவுகிறது. கல்வி அறிவை வளர்ப்பதோடு நின்று விடாமல் பண்பாடு, நற்பண்புகள் ஆகியவற்றை ஆகியவற்றை வளர்த்து ஒரு மனிதனை முழுமையான ஆற்றல் உள்ளவனாக மாற்றுகிறது. தலைமுறைகள் பாதுகாப்பது கல்வியாகும். ஒரு தலைமுறையில் கற்கும் கல்வி ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும் என வள்ளுவம் கூறுகிறது. கல்வி என்பது எவராலும் அழிக்க முடியாத சிறப்புடையது. கல்வி என்பது மன்னராலும் அழிக்க முடியாது, கள்ளர்களால் திருட முடியாது, நெருப்பினால் எரிக்க முடியாது, வெள்ளத்தால் அழிக்க முடியாது என்று ஆன்றோர் கூறுவது முற்றிலும் உண்மை. இதனை ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையுள் ஏமா புடைத்து என்ற குறள் இதனை தெளிவாக விளக்குகிறது. கல்லாமல் இருந்தால் குலம் கெடும். கல்வியானது கற்றவரை மட்டும் உயர்த்தாமல் அவரது குடியையும் உயரச் செய்யும் தன்மை கொண்டவை. வள்ளுவர் இதனை தந்தை மகன் காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் என்று நவில்கிறார். எண்ணும் எழுத்துமே கண்களாவதால் கண்ணுள்ளவர்கள் சொல்ல தகுந்தவர்கள் கற்றவர்களே. மற்றவர்களுடைய முகத்தில் இருக்கும் கண்கள் புண்களுக்கு ஒப்பாகும். இதனை கண்ணுடையார் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர் என்று வழி அறிய முடிகிறது. இந்த குறளில் கண் என்பது அகக்கண்களை குறிக்கும், அதாவது ஞானக்கண் என்று கூறுவார்கள். ஞானம் என்பது வேறு, அறிவு என்பது வேறு. அறிவு என்பது நமக்கு வெளியிலிருந்து திணிக்கப்படுவதாகும். முன்பெல்லாம் ஆசிரியர்களிடமிருந்தும் புத்தகங்களிலிருந்தும் நாம் பெற்ற தகவல்கள் இன்று நாம் விரல் நுனியில் கிடைக்கிறது. நாம் விரல் நுனியால் கைபேசியில் உள்ள கூகுள் அல்லது AI தட்டினால் உலக அளவு உள்ள தகவல்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அது உண்மையான கல்வியா? இதனால் நமது சுயத்தை உணர்ந்து வளர்த்துக் கொள்ள முடியுமா? ஒவ்வொரு மனிதனும் சிறிது காலம் மட்டும் இந்த பூமியில் வாழ்ந்து நமது வாழ்வின் நோக்கத்தை அறிந்து சாதிக்க பிறந்திருக்கும் தெய்வ தன்மை மிக்கவர்கள் என்பதை உணரச் செய்யும் கல்வியே உண்மையான ஞானம் தரும் கல்வியாகும். இந்த ஞானத்தை நமது அகக்கண்களால் உணர்ச்சி பூர்வமாக உணர்ந்து வெற்றி சிறக்க வாழும் கல்வி கற்பவர்களை வள்ளுவர் கண்ணுடையார் என்று கூறுகிறார். இந்த ஞானம் தராத புறக்கல்வி கற்பவர்களின் புறக்கண்கள் புண்களுக்கு சமம் என்று கூறுகிறார். இதுதான் நான் புரிந்து கொண்ட வள்ளுவம் சொல்லும் கல்வியின் சிறப்பாகும். யாரெல்லாம் புத்தகங்களை நோக்கி தனது தலை குனிகிறார்களோ அவர்களை நாளை இந்த உலகம் வியந்து தலை குனிந்து போற்றி வழங்கும். இன்று தலை குனிந்து படிப்பதெல்லாம் நாளை தலை நிமிர்ந்து வாழ்வதற்கே. இன்று இமை விழித்து கற்பதெல்லாம் நாளை சுமை ஒளிந்து வாழ்வதற்கே. இன்று விரல் வழியில் எழுதுவதெல்லாம் நாளை குரல் வழியில் வாழ்வதற்கே. கற்றதோடு மட்டும் நிற்காமல் அந்நூல்கள் காட்டிய வழியில் சென்று நாம் அனைவரும் அதன்படி நடப்போம் என்று உரக்க கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.